ராமநாதபுரத்தில் வீசிய பலத்த காற்று காரணமாக அறுபது அடி உயர வாகை மரம் வேரோடு சாய்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமநாதபுரத்தில் பலத்த காற்று வீசியதால் அறுபது அடி உயர வாகை மரம் தற்போது வேரோடு சாய்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதனால் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. டிட்வா புயல் காரணமாக ராமநாத் ராமநாதபுரத்தில் கடும் காற்று வீசி வருகிறது. இந்த நிலையில் அறுபது அடி உயர வாகை மரம் ஒன்று வேரோடு சாய்ந்திருக்கிறது. இதன் காரணமாக ராமநாதபுரம் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவலுடன் எமது செய்தியாளர் ரகு நம்மோடு இணைகிறார். ரகு, இது குறித்தான விரிவான
கண்டிப்பாக ஸ்ரீதர், டித்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக தொடர்ந்து பலத்த மழை, சூறாவளி காற்று, கடல் கொந்தளிப்பு போன்றவை இருந்து வருகிறது. இந்த நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று இரண்டாவது நாளாக இன்றும் அதிகாலையிலிருந்து தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. தற்போது வீசி வரும் பலத்த சூறாவளி காற்றில் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் பட்டினங்காத்தான் அருகே அறுபது அடி உயர வாகை மரம் வேரோடு சாய்ந்தது. தேசிய நெடுஞ்சாலையில் இந்த மரம் வேரோடு சாய்ந்ததால் அந்த பகுதியில் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த மரத்தை நெடுஞ்சாலைத்துறையினர் அப்புறப்படுத்தி வருகின்றனர். நல்வாய்ப்பாக அந்த இடத்தில் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ரகு.